அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் கதை, ஒரு மனிதன் செய்த ஒரு சிறிய நன்மையால் அவனுக்கே தெரியாமல் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்ட ஒரு நிஜமான இஸ்லாமிய பாடம். இது வெறும் ஒரு கதை மட்டுமல்ல, நம் வாழ்க்கையையே மாற்றும் ஆற்றல் கொண்டது. ஒரு துப்பாக்கி தூக்கியவன் 1000 பேரை காப்பாற்ற முடியாது. ஆனால் ஒரு நன்மை செய்தவன் ஒரு கணத்தில் தன் வாழ்க்கையையே காப்பாற்றிக் கொள்ளலாம். இந்த வார்த்தைகள் சாதாரணமாக தோன்றினாலும் அல்லாஹ்வின் அளவற்ற இரக்கத்தையும் அவன் நம் மீது வைத்திருக்கும் அன்பையும் புரிய வைக்கும் ஒரு அதிசய தருணத்தை இது உள்ளடக்கியுள்ளது. ஒரு நாள் கொளுத்தும் வெயிலில் ஒரு மனிதன் பாலைவனத்தில் நடந்து கொண்டிருந்தான். அவனது தொண்டை வறண்டு, உடல் சோர்வடைந்து, இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்ற நிலைக்குத் தள்ளப்பட்டிருந்தான். அவனிடம் குடிக்கத் தண்ணீரும் இல்லை, சாப்பிட உணவும் இல்லை. அவன் தாகத்தின் கொடுமையால் மெல்ல மெல்ல மரணத்தை நெருங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அல்லாஹ்வின் கருணையால் அவனுக்கு தொலைவில் ஒரு கிணறு தென்பட்டது. தனது கடைசி சக்தியையும் திரட்டிக் கொண்டு அந்த கிணற்றை அடைந்தான். ஆவலுடன் கிணற்றுக்குள் இறங்கி வயிறு முட்டத் தண்ணீரை குடித்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி நிம்மதி பெருமூச்சு விட்டான். இப்போது அவனுக்கு புத்துணர்ச்சி கிடைத்தது. மேலே ஏறி வரத் தயாரான போது ஒரு மெல்லிய முனகல் சத்தம் அவன் காதில் கேட்டது. அவன் மேலே நிமிர்ந்து பார்த்தான். அங்கே ஒரு நாய் தாகத்தால் துடித்துக் கொண்டிருந்தது. அதன் நாக்கு வறண்டு போய் தரையில் ஈரத்தை தேடி நக்கிக் கொண்டிருந்தது. அதன் கண்கள் பரிதாபமாக கெஞ்சின. அந்த மனிதனுக்கு அந்த நாயை பார்த்ததும் மனம் உருகியது. சற்று நேரத்திற்கு முன்புதான் பட்ட அதே வேதனையை அந்த நாய் அனுபவிப்பதை அவன் உணர்ந்தான். அந்த மனிதன் ஒரு கணம் கூட தயங்கவில்லை. மீண்டும் அந்த கிணற்றுக்குள் இறங்கினான். அவனிடம் தண்ணீர் எடுப்பதற்கு எந்த பாத்திரமும் இல்லை. உடனே அவன் தனது செருப்பைக் கழற்றி அதில் தண்ணீரை நிரப்பி மிகக் கவனமாக மேலே ஏறி வந்தான். அந்த தண்ணீரை நாயின் முன் வைத்தான். அந்த நாய் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த தண்ணீரை குடித்தது. அதன் உயிர் காப்பாற்றப்பட்டது போல அது வாலை ஆட்டி தன் நன்றியை தெரிவித்தது. அந்த மனிதன் புன்னகையுடன் அந்த இடத்தை விட்டுச் சென்றான். அவனுக்குத் தெரியாது, அவன் செய்த இந்த சிறிய செயல் விண்ணுலகில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று. அவனுடைய இந்த ஒற்றை கருணைக்காக அல்லாஹ் அவனுடைய எல்லா பாவங்களையும் முழுமையாக மன்னித்து விட்டான். ஆம், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் ஒரு நாய்க்கு இரக்கம் காட்டியதற்காக அல்லாஹ் அவனது பாவங்களை மன்னித்தான் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, விலங்குகளுக்கு இரக்கம் காட்டுவதற்கும் எங்களுக்கு நற்கூலி கிடைக்குமா? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், உயிருள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் இரக்கம் காட்டுவதில் நற்கூலி உண்டு என்றார்கள். என் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வு நமக்கு ஒரு ஆழமான பாடத்தை கற்றுத்தருகிறது. நாம் செய்யும் ஒரு சிறிய நன்மை கூட அது யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அவன் அதை ஒருபோதும் மறப்பதில்லை. அதற்கான நற்கூலியை நிச்சயம் தருவான். இந்த வாழ்க்கையில் நம்மால் முடிந்த அளவு நன்மைகளைச் செய்வோம். அது ஒரு புன்னகையாக இருக்கலாம், ஒரு ஆறுதல் வார்த்தையாக இருக்கலாம், அல்லது தாகத்தில் தவிக்கும் ஒரு உயிருக்கு தண்ணீர் கொடுப்பதாக இருக்கலாம். யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் நம்முடைய நோக்கம் அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதாக மட்டுமே இருக்க வேண்டும். ஒரு சிறிய நன்மை கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். அது நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாகவும் சொர்க்கத்திற்குச் செல்லும் வழியாகவும் அமையலாம். இது போன்ற இன்னும் பல இஸ்லாமிய கதைகள், உண்மைகள் மற்றும் மனதை வருடும் பாடங்களை பார்க்க எங்கள் Soultales Islam சேனலை நீங்கள் பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.